ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான Rasamalai ரெடி பண்ண போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே டைமில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் ஜவ்வரிசியை தண்ணி ஊற்றி நல்லா 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு கடைசியாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு 1 ஹவர் அதை அப்படியே ஊற வச்சிடலாம். 1 ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் உள்ள தண்ணியெல்லாம் சுத்தமாகவே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்துட்டு சுத்தமாகவே இருக்கக்கூடாது. அப்போ நம்ம அரைச்சி எடுக்கும்போது மாவு ரொம்ப தண்ணியாயிரும், உருட்ட முடியாது. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், அது கூட 1/4 கப் வந்து பால் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துட்டு சுத்தமாக தண்ணி விடாமல் மூடி போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கையில் நல்லா வந்து ஆயில் இல்லாட்டி நெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று கையில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் உருட்டுறதுக்கு வரும். இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி மற்ற எல்லா மாவையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு இதுக்கு வந்து நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 1/2 லிட்டர் பால் கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் 1/4 கப் வந்து பால் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு ஒரு 2-3 ஏலக்காயை வந்து லைட்டாக தட்டிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்த உடனே நம்ம கரண்டி வச்சு கிண்டிடக்கூடாது. நம்ம சேர்த்துட்டு அப்படியே விட்டுறணும். கொஞ்ச நேரம் அதுவே கொதித்து உருண்டையெல்லாம் வெந்து மேலே மிதக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி விடலாம். உருண்டை நம்ம போட்டதை விடவுமே இப்போ நல்லா வெந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உருண்டையெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி அளந்தோமோ அதே கப்பில் 3/4 கப் வந்து சீனி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா சீனி கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். உருண்டை வேகிறதுக்கு முன்னாடி சீனி போட்டிங்கன்னா உருண்டை வேகாது. வெந்து நல்லா இறக்க போகிற ஸ்டேஜில் நம்ம சீனி சேர்க்கணும். இது கூட 2 ட்ராப் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது விருப்பம் இல்லை அப்படின்னா சுத்தமாகவே ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு பதிலாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக பாதாம் முந்திரிலாம் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். நம்ம சாப்பிடும்போது நட்ஸு கடிப்பட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இதை சூடாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.